பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இது வந்துட்டு நம்முடைய சேனல் ஃபாலோ பண்ணுற உங்களுக்காக. என்ன அப்படின்னா, ஒரு சமீபத்தில் ஒரு சகோதரரோடு கூட பேசினேன். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டு என்கிட்ட ஒரு கேட்டாங்க, தம்பி நீ பொழைக்க தெரியாமல் இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவர் அப்படி சொன்னார் அப்படின்றது சற்று ஒரு அவங்களோட பேசும்போது ஒரு சில காரியங்கள் புரிந்தது. அப்போ ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, என்கிட்ட கேட்டார், நீ என்னப்பா வேலை பார்க்குற அப்படின்னாரு. நான் ஊழியம் தான் என்னுடைய வேலை அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், உனக்கு பிழைக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காரியங்கள்லாம் சொன்னார். இதையெல்லாம் நீ செஞ்சேன்னா கொஞ்சம் சரியாயிரும் அப்படின்னு சொன்னார். இப்போது எனக்கு அதில் ஒரு ஒரு சின்ன கேள்வி இருந்தது. அவர் அப்புறம் நான் கேட்டேன், நான் வேற பிழைப்புக்காக இது கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்றத நான் சொன்னேன். அப்புறம் என்கிட்ட கேட்டார், உன்னுடைய சேலரி என்னப்பா என்னப்பா அப்படின்னு என்னோடய சேலரியை சொன்னப்போ அவர் சொன்னார், என்னப்பா எப்படி இதை வச்சு நீ சமாளிக்க முடியும்? நான் சொன்னேன், என் தேவன் அதை நடத்துகிறாரு அப்படின்னு. அதெல்லாம் ஜெபித்தாலாம் நடந்துருமா அப்படின்னு ஒரு நக்கலாக ஒரு கேள்வி சொன்னார். இப்போது ஏன் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஊழியம் என்பது அநேகர் நினைப்பது போல் வயிற்று பிழப்புக்காக எல்லாத்துக்கும் இசைந்து கொடுத்து அப்படி செய்து வேத வார்த்தைகளை புரட்டி திருட்டுத்தனமாய் மக்களை வஞ்சித்து தின்பதற்காக அழைக்கப்பட்ட ஒரு பொறுப்பு கிடையாது இந்த ஊழியம். நான் பிழைக்க மாட்டேன், நான் புரோஜனமற்றவனாய் இருக்கும்போது என் தேவன் என்னை பிழைக்க செய்தார், என்னை பயன்படுத்துகிறார். இப்போது அவருக்கு உண்மையாக இருக்கணும்ல, அவருக்கு உண்மையாக இருக்கணும்ல, அதுதானே சரி. இப்போ உண்மையாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நான் நான் வந்து நான் நான் வந்துட்டு இந்த இடத்துல நல்லவன்றது பேசுறதுக்காக வரல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அவர் நம்மை நிலைநிறுத்துகிறார், அவர் நம்மை தகுதிப்படுத்துகிறார், அவர் நம்மை தூக்கி எடுக்கிறார். எல்லா இடத்துலையும் நான் நல்லவன் நெவர். இப்போ இந்த அண்ணன் பேசி முடிச்சதில் எனக்கு ஒரு சில விஷயங்கள், அப்போ இந்த ஊழியத்தை பற்றி அவங்களுடைய பார்வை சற்று வேறு விதம். என்ன அப்படின்னா, சம்பாதிப்பதற்கான ஒரு தொழிலாக அது பார்க்கப்படுகிறது. அது ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. சம்பாதிப்பதற்காக கிடையாது என்பதை முதல்ல ஊழியர் செய்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும், அந்த விசுவாச பிள்ளைகளும் புரிந்து கொள்ளணும் அப்படின்றது. அப்புறம் நான் அவர்கிட்ட அதை பதில் சொன்னேன், அது அப்படியே முடிஞ்சிருச்சு. ஆனால் என்னுடைய மனசில் இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட, இது நம்ம சேனல்ஸ்க்காக, நான் சேனலில் இருக்கிறவங்களுக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ இது அவங்களுக்காக மட்டும்தான்.
அ அநேக நேரங்கள்ல வந்துட்டு மக்கள் வந்துட்டு இந்த உலகத்துல பணத்தையும், மற்ற காரியங்களையும் பெரிதாக நினைக்கிறார்களே தவிர, தனிப்பட்ட முறையில ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யாரும் பேசுறதே இல்ல. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் சொல்றேன், நான் லைவான சாட்சியா சொல்றேன். நான் அனுபவிக்கிறேன். எனக்கு தெரியும். என் ஆண்டவர் என்ன எனக்கு செய்றாருன்னு எனக்கு தெரியும்ல. நான் அனுபவிக்கிறவன்ல. சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்களே! ரொம்ப ஆச்சரியமா நான் தான் சொன்னேன், என் சேலரி ஸ்லிப் காமிக்கட்டுமா அப்படின்னேன். சரி, அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. ஆனா ஓகே. அன்பு அன்புட்டி சொல்லுங்க ப்ரோ. எனக்கு ஒரு கேள்வி கேளுங்க. ஆனா கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கான கமெண்ட்ல நான் பொறுமையா பதில் சொல்றேன். நீங்க நிச்சயமா கேள்விகளை கேளுங்க. அப்போ அந்த அண்ணன் பேசும்போது, அதுக்கப்புறம் அந்த அந்த நபர்ட்ட நான் பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்ப என்னோட மனசுல ஒரு சில கேள்விகள்லாம் இருந்துச்சு. அப்போ உலகம் உண்மையிலேயும் பணத்தை நோக்கியும், உலகத்துல செல்வ செழிப்ப நோக்கி மட்டும் தான் ஓடக்கூடியதா? அப்படின்ற ஒரு கேள்வி என்னோட வந்துச்சு. இப்போ நோவா காலத்தினுடைய செயல் இன்னைக்கு நடக்குதா அப்படின்னு சொல்லும்போது, அன்று வேறு விதமா இருந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நோவா காலத்துல பலவிதமான வித்தியாசமான பாவங்கள் நிறைந்ததா இருந்தது. அது வேறு விதமா இருந்தது. இன்னைக்கு பணம் மற்றும் ஸ்டேட்டஸ் இந்த நிலையில இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அது எவ்வளவு வித்தியாசமானதா இருக்குன்ற சற்று யோசித்து பாருங்க. எனக்கு ஜெபம் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ். ஓகே, என்ன ஜெபம் விண்ணப்பம்னு சொல்லுங்க ப்ரோ. கண்டிப்பா இப்ப நம்ம ப்ரேயர் பண்ணலாம். கண்டிப்பா நம்ம ப்ரேயர் பண்ணலாம். நீங்க என்ன ஜெபம் விண்ணப்பம்னு சொல்லுங்க, உங்களுக்காக வைக்கலாம். இன்னைக்கு இருக்கிற மக்களும் ஆண்டவருக்கு முதன்மை கொடுப்பது கிடையாது. ஆண்டவரை விட்டு விலகுறாங்க. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாரு, அவர் நம்மோடு கூட பேசுறாரு, நம்மோடு கூட உறவாட ஆ, விரும்புறாரு அப்படின்ற செய்தி ஆ, மக்கள்கிட்ட போய் சேர்றது கிடையாது. இப்ப மக்கள் எப்படின்னா வெறும் ஆசீர்வாத செய்தியை ஒரு ஃபார்மாலிட்டியா கேட்டுட்டு போறாங்க. எனக்கு ரொம்ப ஏ யாருப்பா நீ, ஆண்டவர் நம்மோடு கூட பேசுறதுக்கு அவர் எவ்வளவு வாஞ்சியா இருக்கிறாருன்னு தெரியாம ஏன் இவ்வளவு இப்படி பண்றீங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் ஒரு சில காரியங்களை ஏசப்பாட்ட நான் பர்சனலா யோசிப்பேன். என் ஆண்டவர்கிட்ட நான் இன்னைக்கு வரையிலும் நான் இந்த இடத்த சத்தியம் பண்ணி சொல்லலாமான்னு தெரில, பட் சொல்லக்கூடாது. பட் ஆனால் ஒரு ரியாலிட்டி, என் தேவன் நான் இன்னைக்கு வரையிலும் ஜெபிக்கும் போது என் தேவன், நான் ஒரு சில அமௌண்ட் தேவன்கிட்ட கேட்பேன், அப்பா எனக்கு இந்த அமௌண்ட் மட்டும் போதும்ப்பா, இந்த அமௌண்ட்டுக்குள்ளே நான் இந்த வேலையை நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு. இன்னைக்கு வரையிலும் என் தேவன் செய்து கொடுத்திருக்கிறார். நான் லைவ் ப்ரூஃபோடு வச்சுருக்கிறேன். இப்பயும் என்னோடய ஃபோனில் என்னோடய ஜிபேல இருக்குது. தேவன் யா மனிதர்கள் மூலமாக அவர்கள் உதவி செய்கிறார்கள். நான் சும்மா இது ஏதோ விளையாட்டுக்கு நான் சொல்லலை, ரியாலிட்டியை சொல்கிறேன். சேலரி ஸ்லிப்பு மேபி காமிக்க முடியாது, சேலரி ஸ்லிப் அது வேறு சேலரிட்டு. பட் ஆனால் என் தேவன் எனக்கு செய்த அற்புதத்தை நான் உங்களுக்கு நிச்சயமாக நான் ஒரு முறை என்ன பண்ணேன்னா ஸ்க்ரீன்ஷாட்டோடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். என் தேவன், நான் இது ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நான் இந்த ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவர்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்லிட்டு வந்தேன், ஏசப்பா நான் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு என்னை வச்சிடாதீங்க, சாப்பாட்டுக்கு இதுக்கும் அப்படின்னு. ஆனால் என்னோட ஏசப்பா அதை இன்னைக்கு வரையிலும் செய்யலை.
நான் இன்னைக்கு வரையிலும் உணவுக்கு நான் யார்ட்டையும் பிச்சை எடுக்கலை. என் தேவன் அதை நடத்தி கொடுத்தார். அவமானங்கள் வந்துட்டு எப்படின்னா, ஊழியத்தில் நம்மளுடைய பழைய பாவங்களை வச்சு தாங்க பேசுவாங்க. அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நம்ம அழைத்தவர் உண்மை உள்ளவர், நம்மளை நிச்சயமாக அவர் பயன்படுத்தி விடுவார். சரி சரி அன்பு அன்பு ஸோ உங்களுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணலாம். படிப்புக்காக கேட்டிருக்கிறீங்க. தலையில தாழ்ச்சி ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்லதொரு இரவு வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போது விசேஷ விதமாக சகோதரர் அன்புக்காக ஜெபிக்கிறோம். அவங்களுடைய படிப்பு காரியத்திற்காக ஜெபிக்கிறோம். மகன் சரியான விதத்திலே படிப்பதற்கேற்ற ஞானத்தையும் அதை மனதிலே பதிய வைக்கக்கூடிய புத்தியையும் பரலோகத்தின் தேவன் நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தரை மகன் பிடித்து கொண்டு அவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்று மகன் செயல்படும் போது அவருடைய படிப்பு காரியங்கள் மென்மேலும் வளரும் என்பதை மகன் புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அந்த குடும்பத்தின் பிள்ளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் ஜெயநல பிதாவே, ஆமென். ஓகே ஓகே இஸ்ரோ அண்ணா, எனக்கு ஒர்க்குக்காக ப்ரேயர் பண்ணுங்கண்ணா please. Okay, thank you bro. நம்ம ப்ரேயர் பண்ணலாம். கண்ணு மூடி ப்ரேயர் பண்ணலாமா? ஓகே, உங்களோட நேம் வந்துட்டு எனக்கு அதில் இருக்கிறது தான் அப்படி போட்டிருக்கு. ஸோ நான் okay fine Isro, okay fine, pray பண்ணலாம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, மகன் இஸ்ருக்காக ஜெபிக்கிறோம். அந்த டேக்ல அப்படி தான் போட்டிருக்காங்க. அந்த மகனுக்காக விசேஷித்த விதமாக ஜெபிக்கிறோம். மகனுக்கு ஏற்ற வேலையை பரலோகத்தின் தேவன் நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற தகப்பனே, நீங்கள் அந்த மகனுக்கு அந்த மகன் செய் என்ன வேலையை செய்தால் உமக்கும் கீழ்ப்படிந்து வாழ முடியும் என்கின்ற ஒரு செயல் இருக்குமோ அப்படிப்பட்ட வேலையை மகனுக்கு நீர் கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதன் மூலமாக தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, உம்மை அநேகருக்கு கொண்டு செல்வதற்கும் உம்மை உயர்த்தி பிடிப்பதற்கு ஏற்றபடி அந்த மகனுக்கு வேலை கிடைக்கப்பட்டு ஆசீர்வாதமாக அநேகருக்கு சாட்சியாக சொல்லப்படுவதற்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் ஜெயநல பிதாவே, ஆமென். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரேயர் பண்ண சொல்கிறவங்க கொஞ்சம் உங்களுடைய நேமோட சொன்னீங்கன்னா ரொம்ப thank you. Okay Arun bro, so thank you so much. But is prayer பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க. ஓகே சரி, நம்ம பேக் டு the ஒரு விஷயம் வரேன். சரி, இப்போ நான் இந்த ஊழியத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு ஒரு சில காரியங்கள் நான் கவனிச்ச வரையிலும் என்னை அழைத்தவர் எந்த இடத்துலையும் மாறலை. ஆனால் உண்மையை நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக பேசுகிறேனே, ஆனால் நான் வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுனில் போயிருக்கிறேன். என்ன அப்படின்னா, அவர் மாறலை, நான் மாறிக்கிட்டே இருந்திருக்கிறேன் சில இடத்துல. ஒரு சில இடங்கள்ல சற்று அவிவிசுவாசம் என்னிடத்துல இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க. ஐயோ என்னடா நினைப்பாங்க, பாஸ்டரா இருந்துட்டு இப்படி சொல்லலாம். உண்மை அதுதான். பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது, ஒரு சில நெருக்கடிகள் வரும்போது அதை நம்ம சுதாரிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய விசுவாசம் சற்று ஆட்டம் காணப்படும்.
அதை ஒப்புக்கொள்வதற்கு நிறைய பேருக்கு தைரியம் கிடையாது. ஆனால் உண்மையாகவே ஒரு சில சமயங்கள் எனக்கு வந்தது உண்டு. அப்புறம் ஆண்டவர்கிட்ட பலத்தை கேட்பேன், அப்பா இந்த இடத்துல என்னுடைய அவிவிசுவாசம் இப்படியா காண்பிக்கப்படுதே, நான் என்ன செய்யட்டும், என்னால் பேலன் இல்லை. ஆண்டவர் என்னை நிலை நிறுத்தினார். அந்த இடத்துலையும் ஞானத்தை கொடுப்பார். அதான் நான் ஏன் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அண்ணன் என்கிட்ட பேசும்போது இந்த பணம் நல்ல லைஃபு, லக்ஸுரியாக வாழலாம், அப்படி வாழலாம், இப்படி வாழலாம், சம்பாரித்து என்ன வாழ்ந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் எனக்கு இப்பயும் நம்பிக்கை இருக்குது, என் தேவன் நிச்சயமாக நான் மரித்தாலும் என்னை தேவன் என் உயிரோடு எழுப்புவார். எனக்கு இந்த பணமும் எதுவுமே என்னை எழுப்ப போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு அதை பற்றின கவலை கிடையாது. நம்ம பிழைப்புக்கு தேவையா, நம்முடைய அன்றாட தேவைகளுக்கு பணம் தேவையா? தேவை. தேவையானதுக்கு மட்டும் கேட்டோம் அப்படின்னா ஆண்டவர் அன்னன்னைக்கு கொடுப்பார். இந்த உண்மையை புரியாம ஆடம்பரத்துக்காக கேட்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது அநேக பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வருது. இதை ஏன் மக்கள் புரிந்து கொள்ளல அப்படின்றது எனக்கு தெரியல. நோவா காலத்து ஜனங்க வித்தியாசமா இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற ஜனம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எதில் அப்படின்னா, இந்த ஸ்டேட்டஸை காமிக்கிறதுல ஓடி ஓடி அவங்க என்ன பண்றாங்கன்னா இளைப்படைந்து சோர்வடைந்து தேவனை விட்டு விலகக்கூடிய காரியம்தான் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மனசில் விட்டு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு தோணும்போது, சரி ஓகே நம்ம சேனலில் இருக்கிற மெம்பர்ஸோட பேசலாம், அவங்களுக்கு இந்த நம்ம லைஃப்பில் ஏசப்பாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அவர் பேசுவார். மனுஷங்க உங்களை விமர்சனங்கள் தான் செய்வாங்க. நீங்கள் ஆயிரத்தெட்டு நாள் சொல்லுங்கள், விமர்சனங்கள் மட்டும்தான் வரும். ஒரு இடத்துல வெகுமானம் வராது, அவமானம் மட்டும்தான் நமக்கு மிஞ்சும். ஆனால் அந்த அவமானத்திற்கு மத்தியில் தான் தேவன் உங்களை உயர்த்துவார். அந்த அவமானம் பெருக பெருக உங்களுடைய உயர்வு பெருகி கொண்டிருக்கு. எதுல தெரியுமா? பதவியிலையோ மிகப்பெரிய ஒரு பொறுப்புலையோ அது கிடையாது. உங்களை தேவன் அழைச்ச நோக்கத்துல நீங்க உயர்ந்துட்டு இருப்பீங்க. அது தெரியாத மனிதர்கள் தான் எதை பத்தி யோசிப்பாங்க தெரியுமா? நாற்காலியை பத்தியும் அடுத்தடுத்த குரோத்தை பத்தி யோசிப்பாங்க. ஆல்ரெடி நீங்க குரோத்தில் இருக்கிறனால தான் நீங்க ஆண்டவருடைய ஊழியத்தையே செய்ய முடியும். இன்னைக்கு அது அது ஒட்டி இன்னொரு சம்பவம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு என்ன கிடையாதுன்னா ஊழியம் செய்யணுன்ற ஆர்வம் கிடையாது. வாலிப பிள்ளைங்களுக்கு அதுக்கான இது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. பேரண்ட்ஸுக்குமே அதுக்கான பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்பு, வெளியே போய் படித்து வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், அந்த இதுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. இப்போது எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, நீ ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய மிகப்பெரிய பிரதமராக இருந்தாலும் சரி, ஆலயத்தில் உட்கார்ந்துருக்கும் போது அங்கு பிரசங்கம் பண்ணுகிற நபர் தான் உயர்ந்த நபர்.
யோசித்து பார்த்தேன், எத்தனை காரியம் இருந்தாலும் சரி, எத்தனை காரியம் இருந்தாலும் சரி, டாக்டரே சொல்லும்போது நான் யோசிக்கிறேன், டாக்டரே பாருங்களேன், கடைசியில் இறைவனை பிரார்த்திங்கன்னு சொல்லிட்டு முடிகிறாங்க பாருங்க. அப்போ யாருக்கிட்ட ஃபோன் பண்ணுறோம்? பாஸ்டர் என் பொண்ணுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, பாஸ்டர் என் பையனுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, என் அப்பாவுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, என் தாத்தாக்காக ப்ரேயர் பண்ணுங்க. எவ்வளோ கிராண்டான ஒன்றும் இல்லை இந்த ஊழியம் அப்படின்றது. ஊழியக்காரன்ற வார்த்தை ரொம்ப it's amazing word. அது எப்படி சொல்ல, அமேசிங்னா அற்புதத்தின் மேல் அற்புதம் உள்ள வேர்ட். அற்புதத்தை காணாம அவிவிசுவாசத்தை காண்கின்ற அத்தனை போதகர்களும் ஒருபோதும் மக்களுக்கு போய் ஆண்டவருடைய அன்பை முழுமையாக சொல்ல முடியாது. ஆண்டவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. கடவுள் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். நான் சொல்றது ஊழியத்துக்கு என்னை தேவன் அழைச்சார், நான் அதனால இதை சொல்கிறேன். தேவன் உங்களையும் ஒரு நோக்கத்திற்காக அழைத்திருப்பார். அந்த நோக்கம் என்னன்னு கேளுங்க. என்கிட்ட ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்க, தம்பி நீயே வீட்டுக்கு வந்துட்டு கப்பல் மாதிரி இந்த யோனா கதையில வர்ற மாதிரி தான் உன் வீட்டுக்கு நீயே பிரச்சனையா இருந்துடாத அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாங்க. உன்னை அழைச்ச நோக்கம் தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஒரு கேள்வி தான் என்னை இந்த இந்த ஊழியத்துக்கு என்னை ஆண்டவர் அழைத்துட்டு வந்த நோக்கத்துக்கு அதை நிறைவேற்றி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை சரியாக செய்யறதுக்கு கடவுள் உதவி செய்கிறாங்க. என்னுடைய பலத்தினால கிடையாது. அங்கங்கே அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும் விசுவாசத்தில். ஏன்னா எல்லாருக்கும் இயல்பான மனிதர்கள் தானே. ஆனால் தேவன் அதை நிலைநிறுத்து அந்த விசுவாசம் குறைபடும் போது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். பா இந்த இடத்துல இப்படி இருக்கு, என்னை பிடிச்சிக்கோ அப்படின்னு. அந்த ஆண்டவரை பிடிச்சிக்க தெரியாதனால தாங்க இன்னைக்கு நிறைய பிரச்சனை அனுபவிக்கிறோம். ஜீசஸ் வாஸ் எப்படி சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்சு ஏசப்பா கூட பழகுறதுன்றது இந்நேரம் எனக்கு தூங்கணும்னு ஆசை தான், தூக்கம் வருது. ஆனால் என்னன்னா ஏதோ பேசணும், ஒரு விஷயத்த சொல்லணும். ஆனால் நம்ம ஏசப்பா ஏசப்பாவை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும். இன்னைக்கு எத்தனை இன்னைக்கு ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்துட்டு மக்கள்கிட்ட அது இது இதுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஏசப்பா கூட பழகும்போது ஏற்படுற அந்த அனுபவம், ஏசப்பா நம்ம கிட்ட ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்து, எப்பா நீ நம்மளுடைய சிந்தனையை உடைச்சி நீ எப்படி தவறுல இருக்கிற என்னன்னு சொல்லி கொடுத்து நம்மளை இன்னும் மேலே தூக்குறாரு பாருங்களேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு யார் கொடுப்பா சொல்லு, யோசித்து பாருங்க. யார் கொடுப்பா நமக்கு? நம்ம தேவன் தான் நமக்கு கொடுப்பா. நீங்க எக்ஸ்பீரியன்ஸை ஏசப்பா கூட பேசி பழகுங்க. எனக்கு ஏசப்பா கூட பேச ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த இரவு நைட் நேரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? ரொம்ப ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த இரவு நேரம். ஏசப்பா கிட்ட இரவு நேரத்தில் பேசுறது வேதாகமம் முழுவதும் ஏற்கனவே நான் பல வீடியோஸ் நான் சொல்லியிருக்கிறேன், பட் திரும்பவும் சொல்கிறேன். ஏசப்பா கிட்ட இந்த இரவு நேரத்தில் வானத்தை பார்த்து பேசி பழகுங்க. சில சமயம் எனக்கு ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப மனசை உடஞ்சி போய் என்னடா செய்யறது, அடுத்த முடிவு என்ன செய்யறது எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு வீட்டில் அப்படியே மண்டையை உடச்சிட்டு அப்படியே பெட்டில் படுத்துருப்பேன். என்னடா செய்யலாம் என்னடா செய்யலாம் அப்படின்னு.
யதார்த்த உண்மை தான். என்ன பாஸ்டாக இருந்தால் எதுவும் பிரச்சனை வராதுன்னு இல்லைல்ல, வரும்ல, குழப்பம் வரும், பிரச்சனை எல்லாமே வரும், சோறு வரும், பலவீனம் வரும், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பம். அந்த சமயத்தில் ஒரு இருதயத்தில் ஆண்டவர் ஒரு ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்துறார், ஒரு தீப்பொறி ஏற்படுத்தி எப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு தீப்பொறி ஏற்படுத்தி என்ன தெரியுமா செய்வார்? க மேலே மாடி படிக்கட்டு ஏறி போய் அவர் கிட்ட உட்காந்து அவருடைய சன்னிதானத்தில் முட்டி போட்டு உட்காந்து அப்படியே விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து ஜெபிக்கும் போது, அந்த வானத்தையும் பார்த்து பேசும்போது அவர் அந்த இடத்துல அடுத்த நாளே பதில் கொடுப்பார். அடுத்த நாள் பதில் கொடுப்பார், அடுத்த நிமிடம் பதில் கொடுப்பார். இதை நான் ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால சொல்கிறேன். நேற்று இரவு, இது உண்மையிலே சொல்கிறேன், நேற்று இரவு நான் ஒரு விஷயத்துக்காக ஜெபித்தேன். இன்றைய காலையில் எனக்கு அதுக்கான பதில் கிடைச்சது. உங்களை கைவிட மாட்டார். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களை இஸ்ரவேல் ஜனங்க சொன்னாங்களே, எங்களை சாவடிக்கிறதுக்காக நீ வனாந்தரத்துல கொண்டு வந்த அப்படின்னு. சாவதற்காக அல்ல, கர்த்தருக்காக சாட்சி பகரவே நம்ம அழைத்திருக்கிறார். அது மட்டுமா, சவால்களை எதிர்கொள்வதற்கு இல்ல, சாதனைகளை கர்த்தருக்காக படைக்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனை வச்சுக்கிட்டு பணம், இப்போ ஊழியத்துக்கு பணமே தேவையில்லைங்க, மனசு தான் தேவை. ஊழியத்துக்கு மனசு தேவை, மக்களை ஏமாத்தாத ஊழியக்காரர்கள் தேவை. விசுவாச பிள்ளைகளும் எழுச்சி கொண்ட ஒரு மனிதர்களாக இருக்கணும். விசுவாச பிள்ளைகளும் எழுச்சி கொண்ட பிள்ளைகளாக இருக்கணும். கடைசியாக ஒன்று ஒன்று மட்டும் சொல்லி நான் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரம் நான் சொன்னதுமே எனக்கு செய்தது. ஆனால் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் ஏசப்பா உங்ககிட்ட பேசுவார். என்னோட ஏசப்பா அப்படின்னா என்ன, இதான் நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். உங்ககிட்ட அவர் பேசாமல் யாருக்கிட்ட முதல்ல பேசுவார்ன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏசப்பாட்ட பேச பழகிருவீங்க. ஜஸ்ட் நீங்கள் ஏசப்பா கூட பேசி பாருங்கள். நீ ஒன்றும் இல்லை, ரோட்டில் நடந்து போகும்போது சும்மா எங்கேயா இருக்கும்போது ஏசப்பா இப்படி இருக்குது, இதை எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், ஊரில் இருக்கான் பைத்தியக்காரன்னு சொல்லுவான். அப்படி தானே சொன்னாங்க இயேசுவை, நம்ம ஏன் அப்படி தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நாய்கள் குலைத்து கொண்டே இருக்கும், அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, உட்காந்து ஒவ்வொன்றுக்கும் தீனியோ கல் எடுத்து அடிச்சிட்டுலாம் இருக்க முடியாது. நம்ம யார் என்ன நம்மளை விமர்சனங்களை பண்ணாலும் நீங்கள் ஏசப்பா கூட தனிப்பட்ட முறையில் பேசி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. போதகர்கள் பிரசங்கத்தை கேளுங்க, ஆனால் அது சரியா என்பதை ஆண்டவர்கிட்ட கேட்டு பலத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதான் நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம். உங்களை நடத்துவார், உங்களோடு கூட பேசுவார், உங்களை கைவிட மாட்டார் என்பதை நீங்களை புரிந்துக்குங்க. உங்களுக்கான நோக்கம் என்ன என்பதை அறிந்து செயல்படுங்க. ஸோ நம்ம சேனலில் இவ்வளோ நேரம் வந்துட்டு நிறைய பேர் பார்த்து நிறைய பேர் லெஃப்ட் ஆகிட்டீங்க, நிறைய பேர் பார்த்துட்டு போயிருக்கிறீங்க. ஸோ இந்த சேனலில் இது வந்துட்டு ஜஸ்ட்டு என்னுடைய சேனலில் உள்ள மெம்பர்ஸ்க்கும் புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கும் ஒரு இன்ட்ரோ, ஜஸ்ட் நம்ம ரெண்டு பேர் பேசுகிற கான்வர்சேஷன்.
நீங்கள் ஆண்டவர்கிட்ட இப்படி பேசணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். நீங்கள் ஆண்டவர்கிட்ட இப்படி லைவாக பேசலாம். நீங்கள் கண்ணை திறந்து வச்சு வானத்தை பார்த்து பேசி பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் என்ன அப்படின்றது புரியும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. மீண்டும் இன்னொரு லைவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கான கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் படித்து கொள்ளுங்க, நானும் படித்துக் கொள்கிறேன். பரலோக தேவன் நம்ம ரெண்டு பேருக்கும் பொதுவாக கற்றுக் கொடுக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்படட்டும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. Thank you so much. Good night. Amen.